வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 6ஆம் வகுப்பு இலக்கணம் பகுதி 1 பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் டாபிக்ல தமிழ் எழுத்துக்களின் வகைகளும் தொகைகளும் இருக்கு. ஸோ வகைகள் அப்படின்னா இலக்கணத்துல எத்தனை டைப்ஸ் இருக்கு, தொகைகள் அப்படிங்கிறது வந்து எத்தனை எண்ணிக்கைகள், எத்தனை எழுத்துகளோட எண்ணிக்கைகள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டாபிக்ல பார்க்க போறோம். ஸோ இலக்கண வகைகள் வந்து மொத்தம் 5 வகைப்படும். இதுல என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். மொத்தம் 5 வகைப்படும். இதுல எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒலி வடிவம், சத்தம் எழுப்புறதுனால வரி எழுதுறோம்ல, இந்த வரிங்கிறது வந்து எழுத்து வடிவத்துல இருக்கிறது தான் வந்து எழுத்து இலக்கணம். ஸோ மொத்தம் இதுல எத்தனை இருக்கு அப்படின்னா உயிரெழுத்துக்கள் மொத்தம் ஆ முதல் ஔ வரை உள்ளது வந்து 12 எழுத்து இருக்கு. இந்த 12 எழுத்தும் வந்து எப்படி பிறக்குது அப்படின்னா வாயை திறக்கும் போது, உதடுகளை குவிக்கும் போது, இயல்பாக காற்று வெளிப்படும் போது இந்த உயிரெழுத்துக்கள் பிறக்குது. மொத்தம் 12 எழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்கள்ல குறில் எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5, அ, இ, உ, ஏ, ஓ, இது மொத்தம் 5 எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, மொத்தம் 7 வந்து நெடில் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா புள்ளி வைத்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து மெய் எழுத்துக்கள். இந்த மெய் எழுத்துக்கள் மட்டும் 18 எழுத்துக்கள் இருக்கு. இதுல இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு இதெல்லாம் வந்து வல்லினம். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா கசட தபர, கசட தபர இது வந்து வல்லினம். கசட தபர வந்து வல்லினம். ஞ நமன, ஞ ஞ ந நமன இது வந்து மெல்லினம், நமன. அடுத்து இடையினம் பார்த்தீங்க அப்படின்னா எரள வளல, எரள வளல வந்து இடையினம். ஸோ மெய்யெழுத்துக்களை 3 வகையா பிரிக்கிறாங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம்னு சொல்லிட்டு. மெய்யெழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கை வந்து 18. அடுத்து பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துங்கிறது உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து பிறக்கிறது தான் வந்து உயிர்மெய் எழுத்து. இது சேர்ந்து பிறக்கிறதுனால இங்க வந்து பிளஸ்ங்கிறது யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனா எத்தனை நம்பர் லெட்டர்ஸ் வந்து நீங்க கவுண்ட் பண்றதுக்கு உயிர் எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா 12 எழுத்து இருக்கு, மெய் எழுத்து 18 இருக்கு. ஸோ இது ரெண்டுத்தோட காம்பினேஷன்லயுமே உங்களுக்கு வந்து எவ்வளவு எழுத்து வேணுங்கிறதுனால மல்டிபிளிகேஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 12 × 18 பார்த்தீங்க அப்படின்னா 216 எழுத்து வந்து உயிர்மெய் எழுத்து இருக்கு. இதுல உங்களுக்கு உயிர்மை குறில் எவ்வளவு எழுத்து, உயிர்மை நெடில் எவ்வளவு எழுத்துன்னு 1 மார்க்ல கேட்பாங்க. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கலாம். 90ங்கிற லெட்டர் ஞாபகத்துல வச்சுக்கலாம், 126ங்கிற நம்பரையும் ஞாபகத்துல வச்சுக்கலாம். அது அப்படி சப்போஸ் உங்களுக்கு மறந்துருச்சு அப்படின்னா உயிர்மை குறிங்கிறது மெய்யெழுத்தும் உயிர் குறிலும் சேர்ந்ததுதான் வந்து உயிர்மை குறில். ஸோ மெய்யெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா 18 எழுத்து இருக்கு, உயிர்குறில் வந்து 5 லெட்டர் இருக்கு. ஸோ 18 × 5 வந்து 90, உயிர்மை குறில் வந்து 90 எழுத்து. அடுத்து மெய்யும் உயிர் நெடிலும் சேர்ந்தது, சேர்ந்ததுங்கிறதுனால பிளஸ் போட்டிருக்கேன். நீங்க நம்பர்ஸ் கவுண்ட் பண்ணும்போது மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஏன்னா எத்தனை காம்பினேஷன், இது டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் இருக்கிறதுனால மெய்யெழுத்தும் உயிர் நெடிலும் சேர்ந்து பிறக்கிறது வந்து 18 × 7 126 எழுத்து இருக்கு. உயிர்மை எழுத்து வந்து உயிர்மை நெடில் வந்து 126 எழுத்து இருக்கு. அடுத்து ஆயுத எழுத்துன்னு பார்த்தோம்னா ஒரு எழுத்து தான் இருக்கு.
இப்ப எழுத்துக்களை நம்ம ஓசை சொல்றோம் பாத்தீங்களா, சொல்லும் போது வர கால அளவை குறிக்கிறதுக்காக மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாத்திரைங்கிறது என்ன அப்படின்னா நம்ம எழுத்து சொல்ற கால அளவு தான் வந்து மாத்திரை அப்படிங்கிறது. ஒரு மாத்திரை எதுக்கு சமம் அப்படின்னா கண் இமைக்கும் ஒரு நேரம், இல்ல கை நொடிக்கிற ஒரு நேரம், இதுதான் வந்து மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒலியை நம்ம அந்த லெட்டரை உச்சரிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த உச்சரிக்கிற அந்த கால அளவுதான் வந்து மாத்திரை அப்படிங்கிறது. அது எதுக்கு சமம் அப்படின்னா கண் இமைக்கும் பொழுது அல்லது கை நொடிக்கும் பொழுதுக்கு சமம். இதுல குறில் எழுத்து அப்படிங்கிறதுக்கு மாத்திரை அளவு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. ஸோ மெய் எழுத்து புள்ளி வச்ச எழுத்துக்கு ரெண்டுத்துக்குமே அரை மாத்திரை வரும். நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. இப்ப எடுத்துக்காட்டு கபிலர் இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா கேங்கிறது குறில், ஸோ ஒரு மாத்திரை. அடுத்து பி, இதுவும் குறில் தான், ஸோ இதுக்கும் ஒரு மாத்திரை. லேங்கிறதும் குறில் தான், ஸோ ஒரு மாத்திரை. அடுத்து இருங்கிறது புள்ளி வச்ச எழுத்து மெய் எழுத்து, ஸோ இதுக்கு அரை மாத்திரை. ஸோ மொத்தமா இந்த வேர்டை வந்து உச்சரிக்கிறதுக்கு, கபிலர் அப்படிங்கிற வேர்டை உச்சரிக்கிறதுக்கு எத்தனை மாத்திரை அளவுனா 3.5 மாத்திரை ஆகுது. ஸோ கபிலர்ங்கிற வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கு 3.5 மாத்திரை அளவு ஆகுது. அடுத்து ரெண்டாவது டாபிக் பாத்தீங்க அப்படின்னா முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும். ஸோ முதல் எழுத்துக்கள், எழுத்துக்களின் வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் எழுத்து, சார்பு எழுத்து அப்படின்னு ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்து அப்படின்னா என்னன்னா பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இயங்குவதற்கு முதற் காரணமா இருக்கிறது வந்து முதல் எழுத்து. ஸோ உயிர் எழுத்து மெய் எழுத்து ரெண்டும் வந்து முதல் எழுத்து ஆகும். ஏன்னா அடுத்து உயிர்மெய் எழுத்துலாம் வந்து இது ரெண்டுத்தையும் சார்ந்துதான் பிறக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த எழுத்துக்கள் பிறப்பதற்கு காரணமாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து முதல் எழுத்துக்கள். ஸோ உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, மொத்தம் 30 எழுத்து வந்து முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. மொத்தம் 30 எழுத்துக்கள். உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்ததுதான் வந்து முதல் எழுத்துக்கள். அடுத்து சார்பெழுத்து. சார்பெழுத்து அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள்லாம் வந்து சார்பெழுத்து. இந்த சார்பெழுத்துல என்னென்ன வகைப்படும் அப்படி எத்தனை வகைப்படும்னா 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம். இந்த உயிர்மை ஆயுதம் வந்து எழுத்துக்கள் நமக்கு தெரியும். உயிர்மை எழுத்துனா என்ன, ஆயுத எழுத்துனா என்னன்னு. மிச்சம் இருக்கிறத எப்பயும் பாத்தீங்க அப்படின்னா செய்யுள் பகுதியில வரும். பாத்தீங்கன்னா சொற்சுவை சேர்க்கறதுக்காக வந்து புலவர்கள் உருவாக்குனதுதான் வந்து உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படிங்கிறதுதான். இதுல பாத்தீங்க அப்படின்னா உயிரளப்படை அப்படின்னா என்னன்னா உயிரெழுத்துக்கள் அளவெடுப்பது. அளவெடுப்பதுன்னா நீண்டு ஒலிக்கிறது அப்படின்னு அர்த்தம். எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா கொடுப்பது ஊம். இதுல பாத்தீங்க அப்படின்னா கொடுப்பது ஊம், இத்து பிளஸ் ஊ இருக்கு. இந்த ஊவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அளவெடுத்து அடுத்து ஊங்கிறது வந்து இருக்கு பாத்தீங்களா, இந்த ஊ அடுத்து அதோட குறிலும் சேர்ந்து இந்த அளவெடுத்து வருது. ஸோ இது மாதிரி எடுக்கிறது தான் வந்து உயிரிழப்படை. இது எதுக்காக எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா செய்யுள் பகுதியில சொற்சுவை சேர்க்கறதுக்காக புலவர்கள் உருவாக்கிறது தான் வந்து உயிரிழப்படை, ஒற்றளப்படைங்கிறது தான்.
உயிரிலப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், இந்த 8 வகையான 8 வகைகளும் வந்து செய்யுட்பகுதியில வரும். ஒற்றளப்படை அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கலங்கு. இதுல ஒற்றுங்கிறது வந்து புள்ளி வச்சு எழுத்து. இந்த இங்கே வந்து அளபெடுத்து இருக்கு பாத்தீங்களா, டபுள் டைம்ஸ் வந்திருக்கு. ஸோ கலங்கு அளபெடுத்து வருது ஒற்றளப்படை. அடுத்து குற்றியலுகரம். குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு இது. எடுத்துக்காட்டு வந்து நாடு. இந்த நாடுன்னு பாத்தீங்க அப்படின்னா நாங்கிறது நெடில்ல இருக்கு, இந்த டூங்கிறது வந்து குறில். ஸோ இந்த குறில் வந்து அதோட மாத்திரை அளவுல இருந்து குறுக்கி ஒலிக்குது. ஏன்னா இங்க நெடில் எழுத்து நாங்கிறது தான் வந்து அதிகமா ஒலிக்குது, டூங்கிறது குறுக்கி ஒலிக்கிறது. ஸோ அதனால நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஊங்கிறது குறுக்கி ஒலிக்கிறதுனால குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. குறுக்கி இருந்துச்சு, அதோட மாத்திரை அளவுல இருந்து குறுக்கி இருக்கிறதுனால குற்றியலுகரம். குற்றியலிகரம் நாடு பிளஸ் யாது நாடு யாது, நாடு பிளஸ் யாது, இதுதான் வந்து நாடு யாதுன்னு ஆகியிருக்கு. இந்த இட்டு பிளஸ் இ, இந்த லீயா மாறி இருக்கு பாருங்க, நாடியாதா மாறிடுச்சு. ஸோ இகரம் வந்து குறுகி இருக்கு, இட்டு பிளஸ் இ, இந்த ஈ வந்து குறுகி இருக்கு, குறுகி இருக்கிறதுனால இந்த இகரம் வந்து குற்றியல் இகரம். அடுத்து ஐகார குறுக்கம் அப்படிங்கிறது வளையல். இதுல உள்ள ஐங்கிற எழுத்து வந்து குறுகி ஒலிச்சிருக்கு. அது மாதிரி ஔகார குறுக்கம்ங்கிறது ஔவை. ஔவைங்கிறதுல இந்த அவுக்கு பக்கத்துல வை வந்துருக்கு பாத்தீங்களா, அதனால இதோட மாத்திரை அளவு குறைஞ்சிருக்கு அவுங்கிறது. மகர குறுக்கம். மகர குறுக்கம்ல வந்து போன் கான் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வந்து மருவி வர்றது. இந்த போன் கான் அப்படின்னு சொல்றதுல கான் தான் வந்து அதிகமா இருக்கும், இம்முங்கிறது வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இது மாதிரி இம்முங்கிற எழுத்துல வந்து மேங்கிற எழுத்து குறுகி ஒலிக்கிறதுனால இது வந்து மகர குறுக்கம். அடுத்து ஆயுத குறுக்கம் அப்படிங்கிறது என்னன்னா முட்டி. இது முட்டி இதுல பாத்தீங்கன்னா இந்த இக்குங்கிற எழுத்தே நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ இதுவும் இதோட மாத்திரை அளவுல இருந்து குறுகிருச்சு, இந்த எழுத்தே வரல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதா வந்து ஆயுத குறுக்கம். இதெல்லாம் வந்து சார்பு. அடுத்து உயிர்மை இல்லை, உயிர்மை வந்து சார்பெழுத்து வகைகள் சொன்னோம் பார்த்தீங்களா, உயிரும் மெய்யும் சேர்ந்ததுதான் வந்து உயிர்மை எழுத்து. ஸோ இதோட ஒலி வடிவம், சத்தம் போடுற வடிவம் எதை ஒத்து இருக்கும் அப்படின்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததா இருக்கும். இப்ப கேங்கிற எழுத்துல பாத்தீங்க அப்படின்னா இக்கு பிளஸ் க அப்படின்னு அதோட சத்தம் சொல்லும் போது வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்து சொல்றோம். அதே வரி வடிவம் பாத்தீங்க அப்படின்னா க ஞ இதெல்லாம் எதுல ஒத்து இருக்கு அப்படின்னா மெய் எழுத்தை ஒத்துதான் இருக்கு. இந்த உயிர் எழுத்து வரல பாருங்க, இந்த இக்கு இந்த க அப்படிங்கிறதுலாம் வந்து க ஞ அப்படிங்கிறதுலாம் வந்து மெய் எழுத்தை ஒத்துதான் இருக்குது. ஸோ இதோட வரி வடிவம், எழுத்து வடிவம்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்தை ஒட்டி இருக்கும். ஒலி வடிவம்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா உயிரும் மெய்யெழுத்தும் சேர்ந்துதான் இருக்கும். ஒலிக்கும் கால அளவு எது பொறுத்து இருக்கும் அப்படின்னா உயிரெழுத்தை ஒட்டி இருக்கும். ஸோ இந்த மாத்திரை அளவு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்றோம்ல, சத்தம் எழுப்புற கால அளவு மாத்திரை அளவு பாத்தீங்க அப்படின்னா உயிரெழுத்தை ஒத்து இருக்கும். அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து பாத்தீங்க அப்படின்னா 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் கொண்டிருந்ததா இருக்கும். ஸோ தனித்த வடிவம் கொண்ட எழுத்து வந்து ஆயுத எழுத்து. இதுக்கு இன்னொரு என்ன பேர் அப்படின்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஆயுத எழுத்துக்கு 3 பெயர்கள் இருக்கு. இந்த ஆயுத எழுத்துக்கு முன்னாடி வர எழுத்து பாத்தீங்க அப்படின்னா குறில் எழுத்தா இருக்கும். அடுத்து வர எழுத்து பாத்தீங்க அப்படின்னா வல்லின உயிர்மையா இருக்கும். ஸோ வல்லின உயிர்மை அப்படிங்கிறது என்னன்னா கசட தபர வரிசையில உள்ள எழுத்துக்கள். கசட தபரங்கிற வரிசையில உள்ள அனைத்து எழுத்துக்களும் வந்து வல்லின உயிர்மை ஆகும். க, க, கா, கி அது மாதிரி வரதுலாம் வந்து வல்லின உயிர்மை எழுத்துக்களை வரும். அடுத்து தனித்து இயங்காது. இது வந்து சார்பு எழுத்துங்கிறதுனால இக்க மட்டும் தனியா சொல்ல மாட்டோம், வேற எழுத்துக்களை சேர்த்தாதான் வந்து இதுக்கான அர்த்தம் வரும். ஸோ தனித்து இயங்காது, இது சார்பு எழுத்து வகைகளை சேர்ந்தது. நெக்ஸ்ட் தேர்ட் டாபிக் பார்ப்போம். மொழிக்கு முதலில் இறுதி எழுத்துக்கள். மொழிக்கு முதல்ல வர எழுத்துக்கள், இறுதியில வர எழுத்துக்கள், இடையில வர எழுத்துக்கள், என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதை எப்படி ஈஸியா படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள். மொழிக்கு முதல்ல வர எழுத்துக்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில உள்ள எல்லா உயிர்மை எழுத்தும் சொல்லின் முதலில் வரும். இதை நீங்க ரெண்டு ரெண்டா பாருங்க. கச, தன, பம இந்த எழுத்துக்கள் இந்த எழுத்துக்கள்லாம் வந்து இதோட இந்த வரிசையில வர எல்லா உயிர்மை எழுத்தும் சொல்லின் முதலில் வரும். அடுத்து ஞ, ஞாங்கிறது பார்த்தீங்கன்னா வாரத்துல முதல் வந்து ஞாயிறு. ஸோ ஞாங்கிற வரிசை வந்து சொல்லின் முதலில், மொழியில முதலில் வரும் அப்படிங்கிற ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ ஞ, ஞா, ஞே, ஞௌ மொத்தம் 4 எழுத்து இருக்கு. இந்த 4 எழுத்து மட்டும் சொல்லின் முதலில், மொழிக்கு முதல்ல வரும். அடுத்து ஏ வரிசை. ஏ வரிசையில பாத்தீங்க அப்படின்னா 6 எழுத்து இருக்கு. மொத்தம் 6 எழுத்து இருக்கு. ஏ, யா, யு, யு, யோ, யௌ. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, ஐயான்னு ஒருத்தனை கூப்பிடுறாங்க, அவன் கேட்காதனால யூ யூ, அவனுக்கு இங்கிலீஷ் தெரியுது, தமிழ் தெரியலன்னு நினைச்சு இங்கிலீஷ்ல கூப்பிடுறாங்க யூ யூ அப்படின்னு சொல்லிட்டு ஐயான்னு கூப்பிடுறாங்க. அவன் கேட்கல, அதனால அவனுக்கு தமிழ் தெரியலன்னு நினைச்சிட்டு இங்கிலீஷ்ல சொல்றாங்க யூ யூன்னு. அடுத்து யோன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க, எவ்வுன்னு எவ்வுன்னு திட்டிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ ஏ, யா, யு, யு, யோ, யௌ, யோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவன் கவனிக்காதனால யௌன்னு திட்டிட்டு போயிடுறாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ ஞாயிறு வந்துருச்சு, அடுத்து ஏ வந்துருச்சு. அடுத்து வரிசை, வரிசையில வர்றதுனால வே, இதுவும் வந்து சொல்லின் முதலில வேங்கிற எழுத்து வந்து மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வேங்கிறதுல பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 8 எழுத்து வருது. இதுல என்னென்ன எழுத்துனா வே, வா, வி, வி, வே, வே, வௌ, வை அப்படின்னு சொல்றாங்க. இதுல எப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்கன்னா வா வா வீட்டுக்கு, வே வா வீட்டுக்கு, வி விங்கிறது வீட்டுக்கு, வெளியில சுத்தாம வேலை இல்லாம வா அப்படின்னு சொல்லி ஒவ்வுன்னு வஞ்சிடுறாங்க. நம்ம இங்க எவ்வுன்னு பார்த்தோம், அந்த மாதிரி இங்க ஒவ்வுன்னு வஞ்சிடுறாங்க அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ வே வரிசையில மொத்தம் 8 எழுத்து. வே வா, வா வீட்டுக்கு, வெளியில சுத்தாம வேலை இல்லாம வான்னு சொல்லி வவ்வுன்னு வஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ வே வா மொத்தம் 8 எழுத்து. வே வா, வி வி, வே வே, வௌ வை. அடுத்து உயிரெழுத்துக்கள் 12 வந்து மொழிக்கு முதல்ல வரும். இந்த மொழிக்கு முதல்ல வர எழுத்து நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கனாலே எந்தெந்த எழுத்துலாம் வராது அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கலாம். இப்போ உயிரெழுத்து வந்து 12 மொழிக்கு முதல்ல வருது அப்படின்னா மெய் எழுத்து வராது, அடுத்து ஆயுத எழுத்து வராது.
அப்படி இது தவிர மிச்சம் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் வந்து மொழிக்கு முதல்ல வராது. நம்ம இந்த வரிசையில பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த எழுத்து தவிர மித்த உள்ள எழுத்து எல்லாமே வந்து மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மொழிக்கு இறுதியில வர எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டும்தான் மொழிக்கு இறுதியில வரும். ஸோ உயிர்மெய் எழுத்துலாம் வந்து சொல்லுக்கு இறுதியில வருது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மெய் எழுத்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 11 எழுத்து இருக்கு மொழிக்கு இறுதியில வருது. அதுல பாத்தீங்க அப்படின்னா ய, ர, ல, வ, ல இது பார்த்தோம் இல்லைங்களா, வல்லினம், மெல்லினம், இடையினம்னு சொல்லி பார்த்தோம்ல. இந்த இடையின எழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த எரல வழல வந்து சொல்லுக்கு இறுதியில வரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்து இஞ்சு, இந்து இஞ்சு இன்னு அப்படின்னு இருக்கு. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்? இந்துன்னு இருக்கு பாத்தீங்களா, இது இந்துங்கிற பொண்ணு இஞ்சி சாப்பிட்டா அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இஞ்சி இஞ்சி வந்துருதா, இஞ்சி சாப்பிட்டதுனால அவளுக்கு கண் எரியுது அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த இன்னுங்கிற வரும்போது அதோட இன்னொரு எழுத்து இன எழுத்துங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, இந்த இன்னுங்கிற எழுத்தும் சேர்ந்து வந்துருது. ஸோ இது வந்து இடையினம், இந்துங்கிற பொண்ணு இஞ்சி சாப்பிட்றா, அவ கண்ணு எரியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் 11 எழுத்து. இது வந்து மொழிக்கு இறுதியில வரும். இந்து இஞ்சு எரள வழல 2 இன்னு, இது வந்து சொல்லுக்கு இறுதியில வரும். அடுத்து சொல்லுக்கு இறுதியில வர எழுத்துக்கள், இறுதியில் வராத எழுத்துக்கள் பார்ப்போம். அடுத்து மொழிக்கு இறுதியாக எழுத்துக்கள் பார்ப்போம். மொழிக்கு இறுதியில வராத எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்னன்னா உயிர் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள், இறுதி ஆகா எழுத்துக்கள். அளபெடையில வரும்போது மட்டும் உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா இடையின எழுத்துக்கள் இறுதியில் வரும்னு சொல்லியாச்சு. இதுல இறுதி ஆகா எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து வல்லின எழுத்துக்கள். ஸோ வல்லின எழுத்துக்கள் கசட தவிர இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இறுதியில வராது. இதை தவிர இங்குங்கிற எழுத்தும் வராது. இங்குல ஞாங்கிற எழுத்து வரிசையில உள்ள எந்த எழுத்தும் வந்து கடைசியில வராது. அது மாதிரி எகர வரிசை இருக்கு பாத்தீங்களா, எகர வரிசையில கேல இருந்து நே வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் வந்து இறுதியில வராது. ஒகர வரிசையில நோ தவிர பிற உயிர்மை எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில வரது கிடையாது. ஸோ இதெல்லாம் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. வல்லின எழுத்துக்கள் கடைசியில வராது, இங்குங்கிற எழுத்தும் கடைசியில வராது, ஞா எழுத்து வரிசை வராது, எகர வரிசையில கே முதல் நே வரைக்கும் உள்ளது வராது, ஒகர வரிசையில நோ அப்படிங்கிறது தவிர பிற உயிர்மை எழுத்துக்கள் மொழியில வராது. ஸோ நோ கடைசியில வராது, நோ நோ வராது. கேனே கேனேன்னு திட்டினா யாரும் கடைசியில வரமாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஞா, இது வந்து நமக்கே தெரியும், ஞாங்கிற எழுத்து எந்த எந்த சொல்லுக்கும் பின்னாடியுமே வராது. அடுத்து வல், வல்லுன்னு யாராவது விழுந்தோம் அப்படின்னா அவங்களும் கடைசியில வரமாட்டாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க வல்லினத்துக்கு. அடுத்து சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். இடையில வர எழுத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா மெய் எழுத்துக்கள் எல்லாமே இடையில வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாம் வரும், ஆயுத எழுத்து எல்லாமே வரும். அளபெடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஸோ சொல்லுக்கு இடையில வரும்போது அளபெடையில மட்டும் உயிரெழுத்து வரும். ஸோ உயிரெழுத்து நடுவுல வராது பொதுவா. அளபெடை செய்யுள் பகுதியில மட்டும் அளபெடையில வந்து உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்.
நெக்ஸ்ட் டாபிக் இணை எழுத்துக்கள். இணை எழுத்து அப்படின்னா என்னன்னா, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள். ஒலிக்கும் முயற்சி அப்படின்னா சவுண்டை பொறுத்து. அடுத்து பிறக்கும் இடம் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துனா அதோட பிறந்த இடம், மெய்யெழுத்துக்கு உடைய அது பிறந்த இடம், அது மாதிரி சொல்ற பிறக்கும் இடத்தை பொறுத்து ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள்லாம் வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தமிழ்ல இன எழுத்துக்களே இல்லாத ஒரு எழுத்து அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் வந்து இன எழுத்தே கிடையாது. அடுத்து 6 வல்லின மெய் எழுத்தும் 6 மெல்லின மெய் எழுத்துக்கு இன எழுத்து ஆகும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒலிக்கும் சவுண்டு சொன்னோம், பிறக்கும் இடம். இதை பாத்தீங்கன்னா மெய்யெழுத்து மெய்யெழுத்துக்கு தான் இனமான எழுத்து. இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, இரு இன்னு, இது எல்லாத்துக்கும் உள்ள ஒற்றுமை பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாம் பிறந்த இடம் வந்து மெய் எழுத்து. சவுண்டும் இக்கு இங்கு அப்படின்னு ஒரு சவுண்டுலயும் ஒரு ஒற்றுமை இருக்கு. ஸோ இந்த மாதிரியான எழுத்துக்கள் தான் வந்து இன எழுத்துக்கள். ஸோ வல்லின எழுத்துக்கள் 6 வல்லின எழுத்துக்கும் 6 மெல்லின எழுத்து தான் வந்து இணை எழுத்து. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா திங்கள். இதுல பாத்தீங்கன்னா இங்குக்கு பக்கத்துல க வந்திருக்கு. இந்த கேங்கிறது என்ன? இக்கு பிளஸ் அ. ஸோ இங்குங்க எழுத்துக்கு பக்கத்துல இக்கு, இந்த இதுக்கு இனமான எழுத்து தான் வந்திருக்கு. அதே மாதிரி இஞ்சுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ச வந்திருக்கு. சேங்கிறது என்ன? இச்சு பிளஸ் அ. ஸோ இதுக்கு இனமான எழுத்து தான் இச்சுங்கிறது தான் பக்கத்துல வந்திருக்கு. அதே மாதிரி மண்டபத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இது இட்டு பிளஸ் அ, இன்னுக்கு பக்கத்துல இட்டு தான் வந்திருக்கு. இங்க சந்தனம் பாத்தீங்க அப்படின்னா இந்துக்கு பக்கத்துல த வந்து இட்டு பிளஸ் அ. ஸோ இந்து பக்கத்துல இட்டு, இதோட இடம் எழுத்து வந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இம்முக்கு பக்கத்துல இப்பு, அம்பு, இப்பு பிளஸ் உ, அம்பு. தென்றல் இன் பிளஸ் ர, ரேங்கிறது இரு பிளஸ் அ. ஸோ இதுக்கு இனமான எழுத்து தான் பக்கத்துல வந்திருக்கு. ஸோ 6 வல்லின எழுத்துக்கும் 6 மெல்லின எழுத்துக்கள் வந்து இன எழுத்து. அடுத்து மெய் எழுத்துல இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இடையின எழுத்து இருக்கு பாத்தீங்களா? இந்த 6 இடையின எழுத்தும் ஒரே இனமாகும். ஒரே இனமாகும் அப்படின்னா என்னன்னா ஈ பக்கத்துல ஈ வரும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஐயர், இந்த ஐயருக்கு பாத்தீங்க அப்படின்னா ஈக்கு பக்கத்துல ஈ ய ஈ பிளஸ் அ இதுவே வந்திருக்கு, ஒரே இனம் தான் வந்திருக்கு. அத மாதிரி பாத்தீங்கன்னா இல்லு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா வெள்ளம், வெள்ளம் சொல்லலாம். வெள்ளம் இல்லு பக்கத்துல ல வந்திருக்கு, ஒரே இனம் வந்திருக்கு. அடுத்து வௌவால், இவ்வுக்கு பக்கத்துல அந்த இவ் பிளஸ் அ வாவே வந்திருக்கு, வௌவால். அடுத்து பாத்தீங்கன்னா பள்ளம், இல்லு வந்திருக்கு பாத்தீங்கன்னா பள்ளம், இல் பிளஸ் அ. ஸோ இதுக்கு இனமான எழுத்தே வந்திருக்கு. ஸோ இடையின எழுத்து எல்லாமே வந்து ஒரே இனமாகும். அது பக்கத்துல உள்ள இன எழுத்துனா அதே தான் வரும். அடுத்து உயிரெழுத்துக்களோட இன எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா அப்படின்னா இது பக்கத்து ஈ பக்கத்துல ஈ தான் வரும், ஏ தான் வருமானு இல்லை. இந்த இடையின எழுத்துக்களை வந்து வேற எழுத்துக்களும் வரலாம். அப்ப ஈக்கு பக்கத்துல ஈரு வரலாம், அந்த மாதிரி மாத்தியும் வரலாம். ஆனா இதோட இனத்திலே தான் வந்திருக்கும். இடையின எழுத்து வந்து அதோட இனத்திலே தான் வரும். உயிரெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா குறில் நெடில் அப்படின்னு சொல்லலாம். அ, ஆ.
இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ, ஐ, இ, ஔ, உ. இத மாதிரி குறில் எழுத்தும் நெடில் எழுத்தும் அது கூட சேர்ந்து வர்றதுதான் வந்து உயிரெழுத்துக்கள் இன எழுத்துக்களா வரும். அளபெடையில பாத்தீங்க அப்படின்னா நெடிலை தொடர்ந்து அது இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஓ ஓதல், இப்போ ஓங்கிறது நெடிலு, அது பக்கத்துல அதோட குறில் வந்திருக்கு. தூவும் இத்து பிளஸ் ஊ, ஊ பக்கத்துல அதோட குறில் ஊங்கிறது வந்திருக்கு. தழி ஈ, இழ் பிளஸ் ஈ, ஈ இழ் பிளஸ் ஈயா, அந்த ஈங்கிற எழுத்துக்கு பக்கத்துல அதோட குறில் ஈங்கிறது வந்திருக்கு. ஸோ இத மாதிரி அளபடையில நெடில திறந்து அதோட இனமாகிய குறில் சேர்ந்து வரும். அடுத்து அஞ்சாவதா உள்ள டாபிக் என்னன்னா மயங்கொலிகள். மயங்கொலிகள் அப்படின்னா என்னன்னா உச்சரிப்புல சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள், அதெல்லாம் வந்து மயங்கொலிகள். இப்ப பாத்தீங்க அப்படின்னா மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மொத்தம் 8 எழுத்துக்கள். இதுல ந, ந, ந இது மூணுமே பாத்தீங்கன்னா ப்ரொனன்சியேஷன்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். இது பாத்தீங்கன்னா எல்லாமே நங்கிற மாதிரி தான் வரும். ஸோ ந, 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 ல, ழ, ல, ர, ர, மொத்தம் 8 எழுத்துக்கள் வந்து மயங்கொலி எழுத்துக்கள். இதுல ந வரிசையில உள்ள எழுத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா ந, ந, ந மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த 3 எழுத்துக்களும் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகுது? நம்மளோட நாக்கோட நுனி இருக்கு பாத்தீங்களா? இந்த நாக்கோட நுனி வந்து மேல் அன்னத்தை போய் எந்தெந்த இடத்துல தொடுதோ அந்த அதை தொடுற இடத்துனால இந்த ப்ரொனன்சியேஷன் மாறும். இந்த நாக்கோட நுனி எங்கெல்லாம் போய் தொடுது? மேல் அன்னத்துல எந்த இடத்துல தொடுது? மேல் அன்னத்துல பாத்தீங்க அப்படின்னா நேங்கிறது வந்து நுனியில தொடுது. ஸோ நே நுனியில தொடுது. இது வந்து முன்னாடி தொடுது. இந்த நே சொல்லும் போது முன்னாடி, இந்த இதுலயே வந்து முன்னாடிங்கிற போது இன்னுங்கிறது வருது. அடுத்து இந்த நாவை சொல்லும் போது நடுவுல தொடுது. இந்த நாக்கு வந்து நாக்கோட நுனி வந்து மேல சொல்லும் போது இந்த மேல அன்னத்தை இங்க நடுவுல தொடுது. ஸோ இந்த நேங்கிறது வந்து நடுவுல, இந்த நே வந்து முன்னாடி இன்னுங்கிறதே வந்து இருக்கு. இந்த நே பாத்தீங்க அப்படின்னா நுனியில தொடுது. ஸோ இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா இட்டு இன்னு, இது வந்து தன்னகரம். இட்டுக்கு பக்கத்துல தான் இந்த இன்னு வரும். அது மாதிரி இந்த இன்னு எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இட்டுக்கு பக்கத்துல வரும். இந்த இன்னு பாத்தீங்க அப்படின்னா இருக்கு பக்கத்துல வரும். இந்த இன்னுக்கு பக்கத்துல இட்டு வரும். இந்த ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கு இன எழுத்துக்கள் நம்ம படிச்சிருக்கோம்ல, மெய் எழுத்தே நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இட்டுக்கு அப்புறம் இன்னு தான் வரும். ஸோ இதுக்கு இன எழுத்து, இட்டுக்கு பக்கத்துல இந்து வரும், இருக்கு பக்கத்துல இன்னு வரும். ஸோ இந்த இணை எழுத்துக்கள் தான் வந்து இந்த பக்கத்துல வர எழுத்துக்கள். இதை தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னகரம் அப்படின்னா இந்த இன்னுக்கு பக்கத்துல இந்த இட்டுங்கிறது தான் வரும். அது மாதிரி இது வந்து தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்னுக்கு வந்து ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்னோட இன்னொரு பேர் என்ன எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ரன்னகரம் சொல்லுவாங்க. இந்த வந்து தன்னகரம் சொல்லுவாங்க. இந்த இன்னு வந்து தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. டே முன் இன் வரும். ஸோ அது சொல்லியாச்சு. இது பார்த்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டம், அடுத்து வண்டி, நண்டு. இந்த இட்டு இன்னுக்கு பக்கத்துல இட்டு இருக்கு பார்த்தீங்களா, இட்டு பிளஸ் அ. இந்த இன்னுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா டி, இட்டு பிளஸ் இ.
அது மாதிரி டூங்கிறது வந்து இட்டு பிளஸ் ஊ. ஸோ இந்த இன்னு பக்கத்துல இட்டு வந்திருக்கு. அதே மாதிரி ரே முன் இன் வரும். எடுத்துக்காட்டு மன்றம். இந்த ரேக்கு பக்கத்துல இரு பக்கம் இரு பிளஸ் அ, இன் பக்கத்துல இரு வந்துருச்சு. அது மாதிரி நன்றி, இன் பக்கத்துல இரு பிளஸ் இ, இதையோட இணை எழுத்து தான் வந்திருக்கு. இது தன்னகரம், தன்னகரம், ரன்னகரம். மொத்தம் இது மூணுக்கும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால நம்ம மொத்தம் இந்த பயங்கொழிகள்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் வேர்ட்ஸ் கேட்கலாம். மொத்தமே வந்து 17, 6ஆம் வகுப்பு புத்தகத்துல 17 மயங்கொலிகள் இருக்கு. 17ஐயும் வந்து ஒரு டைம் நீங்க படிச்சீங்க அப்படின்னா 2-3 டைம் வாசிச்சாலே நல்லா ஞாபகத்துல இருக்கும். ஸோ இதுல உள்ள இன்னும் வர எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா வானம். இதனால இந்த எழுத்து மாறுறதுனால அதோட பொருளே மாறும். இப்ப இந்த 3 சுழி நே போட்டோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா வெடிங்கிறது அர்த்தம். 2 சுழி நே போட்டீங்க அப்படின்னா ஆகாயம், வானம், ஆகாயம். அடுத்து பனி, இந்த நீ போட்டீங்க அப்படின்னா வேலை. இந்த சின்ன நீ போட்டீங்க அப்படின்னா குளிர்ச்சி அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஸோ இந்த ந ந மாறுறதுனால அதோட பொருளே வந்து மாறும். நெக்ஸ்ட் ல ல ர எழுத்துக்கள் பார்ப்போம். இந்த ல ல லங்கிற எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாக்கோட நுனி வந்து மேல் அன்னத்தை எந்தெந்த இடத்துல தொடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா லேங்கிற எழுத்து சொல்லும் போது நுனியில தொடுது, லேங்கிறது வந்து நடுவுல தொடுது, இந்த ழ வந்து உள்ள தொடுது. ஸோ இந்த லேங்கிற இந்த சிறப்பு ழகரம், இந்த பழத்துக்கு வர லே இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நல்லா உள்ளதான் போகும். இந்த லே வந்து நுனியில தொடும். ஸோ இந்த நூவை பார்த்தீங்கன்னாலே லூ மாதிரி இருக்கும். ஸோ லே வந்து நுனியில தொடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மிச்சம் இது பார்த்தீங்கன்னா இந்த லே வந்து நடுவுல இருக்கு. ஸோ லேங்கிறது வந்து வேங்கிற மாதிரி இருக்கிறதுனால இது வகர லகரம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த லே பார்த்தீங்க அப்படின்னா ந மாதிரி இருக்கிறதுனால இது நகர லகரம், நகர லகரம். இந்த ழ வந்து தமிழுக்கே சிறப்பான ஒரு எழுத்து, அதனால சிறப்பு லகரம். இது மே மாதிரி இருக்கிறதுனால மகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லெட்டருக்கு வேற பேர் எப்படி சொல்றாங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. லேங்கிறது வகர லகரம், லேங்கிறது நகர லகரம், ழங்கிறது சிறப்பு லகரம், மேங்கிறது மகர லகரம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா விலை, மதிப்பு. விலை சொல்லும் போது மதிப்பு. இந்த லை போட்டோம் அப்படின்னா உண்டாக்குதல், விழைங்கிறது உண்டாக்குதல். இந்த விழை போட்டோம்னா விழைங்கிறது விரும்பு. அடுத்து இலைங்கிறது தழை, இலைங்கிறது மெலிந்து இருக்கிறது, இழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ இலைங்கிறது மெலிஞ்சிருக்கிறது. அடுத்து இழைங்கிறது வந்து நூல். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ரே ரே எழுத்துக்கள். ரே ரே எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா இந்த ரே வந்து சொல்லும் போது நாக்கோட நுனி மேல எண்ணத்தை முன்னாடி தொடுது. இந்த ரேக்கு வந்து முன்னாடி தொடுது. இந்த ரே சொல்லும் போது நடுவுல தொடுது. ரே இடையின எழுத்து அப்படிங்கிறதுனால இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா இடையின ரகரம் அப்படின்னு சொல்றோம். இந்த ரே வந்து வல்லின எழுத்துங்கிறதுனால வல்லின ரகரம் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏரி, நீர்நிலை. இந்த ரீ போட்டோம் அப்படின்னா அது நீர்நிலை. இந்த ரீ போட்டோம்னா மேலே ஏரி வர்றது. அடுத்து கூரை. கூரைங்கிறது வந்து வீட்டின் கூரை, கூரை மேய்கிறது சொல்லுவோம்னா இந்த ரே போட்டீங்கன்னா கூரை. அடுத்து கூரைங்கிறது இந்த ரே போட்டீங்க அப்படின்னா கூரை புடவைன்னு சொல்லுவோம்ல, அந்த கூரை புடவை சொல்றதுதான் வந்து இந்த ரை போட்டோம்னா கூரை புடவை. இன்னும் சில மயங்கொலி எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அழகு, பறவை மூக்கு, அழகுங்கிறது பறவை மூக்கு. இந்த ல போட்டோம்னா, இந்த ல அழகு போட்டோம்னா பெண் பறவை, இந்த அழகு போட்டோம்னா வனப்பு அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து தாள்ங்கிறது நாக்கு, இந்த தாள் போட்டோம்னா கால். அடுத்து தாள், இந்த தாள் வந்து பனி. அலைங்கிறது திரி, திரை திரி. அடுத்து இந்த லை போட்டோம்னா தயிர் புற்று. அடுத்து அழை போட்டோம்னா கூப்பிடு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த வலிங்கிறது வலிமை. அடுத்து வலி, இந்த லீ போட்டோம்னா காற்று. வழிங்கிறது பாதை. இது நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இது அடிக்கடி கேட்கறது. ஸோ வலி வலிமை, வலிங்கிறது வந்து காற்று. அடுத்து ஒலி ஓசை, ஒளி வெளிச்சம், ஒளிங்கிறது கெடுதல். இந்த ஒளி வந்து சத்தம், வெளிச்சம், ரீங்கிறது கெடுதல். வாள்ங்கிறது உறுப்பு, மிருகத்தோட உறுப்பு இருக்கு பார்த்தீங்களா, வால் பகுதி இப்படி சொல்றோம்ல, அதுதான் வந்து மிருகத்தோட உறுப்பு தான் வந்து இந்த இல் போட்டா. இந்த பள்ளத்துக்கு ஒரு இல் போட்டோம்னா கத்தி. வாழ்ங்கிறது உயிர் வாழ்தல். அடுத்து கலை, கலைங்கிறது வித்தை, கலைங்கிறது நீக்க, கலை நீக்க. இந்த இழை போட்டோம்னா மூங்கில், இதுவும் அடிக்கடி கேட்கிறது. கழைங்கிறது மூங்கில், இதுவும் அடிக்கடி ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து ஆழி, ஆழி போட்டோம்னா மலைத்துளி. இந்த லீ போட்டோம்னா சிங்கம். ஆழி கடல் மோதிரம், இந்த சிறப்பு ழகரம் போட்டோம்னா கடல் மோதிரம். கிளி அப்படிங்கிறது அச்சம், சின்ன லீ போட்டோம்னா பள்ளத்துக்கு ரெண்டு லீ போட்டோம். கிளிங்கிறது ஒரு பறவை. அடுத்து கிளிங்கிறது துண்டாக்குறது. வலு வலிமை, வலுங்கிறது குற்றம், சிறப்பு ழகரம் இந்த லூ போட்டோம்னா குற்றம். இந்த லூ வலுங்கிறது இளமை. அடுத்து தலை சிரசு, தலை இந்த லை போட்டோம்னா கட்டுதல். தழைங்கிறது இலை, தலைங்கிறது இழை. மொத்தம் இந்த வீடியோல வந்து 5 டாபிக் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து இன்னும் 4 டாபிக் 6ஆம் வகுப்புல இருக்கு, அது நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.